ஸோ இப்போ வந்து மறுபடியும் மேலே ஐந்து முப்பது மணிக்கு மேலே வந்துட்டேன். ரெண்டு பையன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இடத்துல வந்து நேற்று போட்டதெல்லாம் அப்படியே அப்பளம் மாதிரி காஞ்சிருச்சு, சரிங்களா? இன்னொரு இடத்துல வந்து இன்னைக்கு காலையில் உருளைக்கிழங்கு பண்ணோம் இல்லையா ஸ்லைஸ், அது எல்லாமே வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக. ஓகேங்களா? எப்படி இருக்குன்னு காட்டவா? இதற்கு தானே ஆசைப்பட்டா. அப்படியே அள்ளி போட்டுக்க வேண்டியதா ஒரு பையில. இருங்க அப்படியே காட்டுறேன். இங்க பாருங்க, மொறு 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 மொறுன்னு சத்தம் கேக்குதா? இன்னும் ட்ரை ஆகணும் அது. ஆனால் இது தனியாக அது தனியாக எடுத்துக்குவேன். ஏன்னா அது வந்து இன்னும் நல்லா நாளைக்கு ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் இதில் சேர்த்தணும். இல்லைன்னா அதோட ஈரத்தன்மை இதில் பட்டு இது ஒரு மாதிரி இதாக ஆரம்பிச்சு, சரிங்களா? அதனால ரெண்டு பை கொண்டு வந்திருக்கேன். முத இந்த அப்பளத்தை தூக்குங்கடா அப்படிங்கிற மாதிரி இந்த அப்பளத்தை தூக்கிடுவோம், அதுக்கப்புறம் அதை தூக்குவோம், சரிங்களா? எடுத்துட்டு மீதி வீடியோ எடுக்கலாம். Wait and see. இந்தாருங்க, ரெண்டு பையில அள்ளிட்டேன். அந்த மஞ்சள் கலர் பையில இருக்கிறது வந்து ஃபுல்லாக ட்ரை ஆயிடுச்சு, சரிங்களா? என்ன ஆனாலுமே இன்னும் ஒரு ரெண்டு மூணு ஒரு வாரத்துக்கு நல்லா காயணும். அப்போ தான் வந்து மிஷினில் அரைப்பாங்க, சரிங்களா? சரி, இப்படியே நம்ம ஒவ்வொரு பாட்டாக எடுத்தோம்னா பாட்டாக எடுத்துக்கிட்டே தான் இருப்போம். சரி, எல்லாத்துக்கும் டாட்டா சொல்லிட்டு கிளம்புகிறேன். டாட்டா. இந்த மூட்டை கீழே இருக்கும். அதுக்கப்புறம் நைட்டு உட்காந்து சீவிர வேலை இதெல்லாம் இருக்குது. சரி, ஓகே கைஸ், எல்லாத்துக்கும் பாய் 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 பாய்.